ஹல்லேலூயா. சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே சோத்திரம். மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம் ராஜா. கிரியை செய்யுங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் தேசத்துக்கு இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே தேசத்திலே ஆண்டவரே தகப்பனை கொலை கொள்ளை விபச்சார வேசித்தன விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கும்படியாக நாங்கள் சோதரித்து செபிக்கிறோம் சுவாமி. கிரியை செய்யுங்க சப்பா, தயவா இறங்குங்க ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ராஜா நீர் ஆண்டவரே. நீரே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் நாங்கள் சோதரித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கிரியை செய்யுங்க சப்பா, தயவா இறங்குங்க ராஜா. இறங்குங்க, இறங்குங்க, ஆசீர்வதிங்க ராஜா. எல்லாத்தையும் சோத்திரம், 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 சோத்திரம் சுவாமி. Hallelujah, hallelujah, Jesus, glory to Jesus. Hallelujah. சோத்திரம், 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 சோத்திரம் கர்த்தாவே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அப்பா உமக்கு சோத்திரம் தகப்பனே. ரட்சிப்பின் தேவனே சப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஆசீர்வதிங்க ராஜா, ராஜா. நன்றி ராஜா, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு சோத்திரம். ரட்சிப்பின் தேவனே சப்பா. ஹல்லேலூயா. ஜீசஸ், லார்ட் ஜீசஸ் அப்பா. தேசம் முழுவதையும் கண்ணோக்கி பாருங்க. சிறு தொழில் செய்கிற பிள்ளைகள், பெரிய தொழில் செய்கிற பிள்ளைகள், வீட்டு வேலை செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலப்பா. சோதரம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே. அப்பா பிதாவே உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலேப்பா சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே சப்பா, விவசாயிகள் மீனவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனேப்பா. தேசம் முழுவதையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா நாங்கள் சோதரித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கிரியை செய்யுங்க சப்பா, தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நீரப்பா. நைன் ராஜா ஹரீஷ பல கர பரி பரி பர பர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீசஸ், க்ளோரி டு ஜீசஸ் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. கிரியை செய்வீராக சுவாமி. நன்றியோடு உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. ரட்சிப்பின் தேவன் ரட்சிப்பீராக. சோதரம் ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. பரிசுத்தவான்களை ஆசீர்வதிங்க. படுகிற பிரயாசங்களுக்கு பலன் கொடுங்க. எல்லா சபைகளையும் ஆசீர்வதிங்க. ஆசி சபை, சிஎஸ்ஐ சபை, சிஎன்ஐ சபை ஆண்டவரே, கிருபாசனம் சபை, ஏஜி சபை, ஏசிய சபை ஆண்டவரே ராஜா ஆசீர்வதிங்க சுவாமி. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே டிபிஎம் சபைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எல்லா சபைகளிலேயும் மக்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே, ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களா? ரட்சிப்பை பூரணப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? இத்தனை வருட வருட காலமான நாங்கள் பெரிய விசுவாசி என்று சொல்லிக் கொள்கிறதிலே பெருமை பாராட்டுகிறார்களே தவிர ஆண்டவரே எந்த விதத்திலேயும் சுவாமி அவர்கள் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக இல்லாமல் இருக்கிறார்கள் சுவாமி.
பெரிய காரியங்களை செய்வீராக. சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா. வழி நடத்துங்க ஏசப்பா. சோத்தரிக்கிறோம் ராஜா. கிருபையினால நிரப்புங்க, ஆசீர்வதிப்பீராக. சோத்திரம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி. ஆசீர்வதிப்பீராக. உங்க கிருபை மாத்திரம் போதுமானதாக இருக்கிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர், பரிசுத்தர், பரிபூரணரப்பா. கிருபையினால இரக்கங்களினாலும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க. ஸ்தோத்திரம் சுவாமி. ரட்சிப்பின் தேவனே, நீரே பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா ஜீசஸ், க்ளோரி டு ஜீசஸ் அப்பா. சோதரிக்கிறோம் ராஜா. மகிமையின் தேவனே உம்மை துதிக்கிறோம். மகத்துவமானவரே உம்மை துதிக்கிறோம் சுவாமி. வரங்கள் கனிகளினால் என்ன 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 आपको करती हूँ। मेरे लिए शुगर डाल दिया ना? हाँ, मैं नहीं, आपको करती
शुगर नहीं है, पी लो, कुछ नहीं है, मैं नहीं पीती। दो दाना डाला, दो दाना, शुगर नहीं है।
ना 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 ना। ஹல்லேலூயா ஜீசஸ். சோதரம், சோதரம், சோதரம் சுவாமி. ராஜாமை துதிக்கிறோம், சோதரிக்கிற கர்த்தாவே, ரட்சிப்பின் தேவனே சப்பா, மகிமையானவரே சப்பா, சோத்திரம். ஹல்லேலூயா ஜீசஸ். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரக்கிறோம், சோத்திரிக்கிறோம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஜீசஸ், லவ் ஜீசஸ் அப்பா, சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அற்புதங்கள் அடையாளங்களினாலே திருஷ்டாந்தப்படுத்த வேண்டுமா நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜா. கிரியை செய்வீராக சாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா ஜீசஸ். சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, பெரிய காரியங்களை செய்யுங்க சப்பா. உங்கள் நாம மகிமை அடைய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. மகிமைப்படுவீராக. மகத்துவமான தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக ஆண்டவரே. ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்பி கொடுக்கும்படியாக சோத்தரிக்கிறோம் ராஜா. கிரியை செய்யுங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ஏசப்பா. இதை இதரம்மா அம்மா சோத்திரமாப்பா.
बेटा पक्का।
சோத்திரம், சோத்திரம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறோம் ஜெபங்களும் தூய பிதாவே, ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படும் போல பூமியிலும் செய்யப்படுவதாக. நல்ல ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்து மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம், வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you all. Have a nice day. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.